Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆடு உங்க எல்லாத்துக்கும் தெரியும் friends. Lucky silk. Lucky silk எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் உட்கருக்கும் டவுன் welcome central நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கலெக்ஷன் டேரக்டா போயிடலாம். ஸோ இன்னைக்கு நிறைய என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 195 ரூபா சாரியும் அப்புறம் 295 சாரி தான் பார்க்க போறோம். ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த சாரி அந்த சாரி மட்டும் தான். 195 சாரி போடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. 295 பிராண்டட் சாரி நிறைய போட்டுருந்தீங்க. இப்போ அது வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே இப்போ 195 295 ரெண்டு மிக்ஸ் பண்ணி போடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 195 சாரி ஃபுல்லாக போட்டு முடிச்சிடறேன். அதுக்கப்புறம் 295 சாரி போட்டு முடிச்சிடறேன். நீங்கள் மூணு சாரி எடுக்கிற ஷிப்பிங் வரும் 50 ரூபா தான் வரும். ஸோ சீக்கிரமா டக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சாரி நம்ம டக்கு டக்குன்னு பார்த்தலாம். மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர்ல இருக்கு. எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிடுங்க. அவைலபிள்னு கேளுங்க. அவைலபிள்னு சொன்னா கீழே என்னோட ஜிபே நம்பர் இருக்குது. பே பண்ணி ஸ்கிரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போட்டுவிடுங்க. ஒரு 2 or 3 days, அதிகபட்சம் ஒரு 4 டேஸ்ல கண்டிப்பா உங்க வீட்டுக்கு பார்சல் வந்துடும். இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சரியா பார்த்தலாம். இந்த ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு சாரி பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கிரேப் சாரி தான் இன்னைக்கு கொடுக்க போறோம். ஸோ 195 இந்த ரேஞ்ச் தான் கொடுக்க போறோம். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு. இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 195 இந்த ரேஞ்ச் வரும். ஸோ எல்லாமே இப்போ ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே கியூட்டான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கும். ஸ்டஃப்பும் சரி டிசைனும் சரி அவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இங்க பாருங்க, இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு கிரேப் தான். ஸோ கிரேப் வந்து பாத்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் கையில அவைலபிள் இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு வெறும் 195 நான் போட்டு தரேன். ஆக்சுவல் பிரைஸ் வேற இது 450 அந்த ரேஞ்ச் வரும். உங்களுக்காக 195 அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். அடுத்தது பாருங்க, பியூர் ஜார்ஜெட். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு பியூர் ஜார்ஜெட் தான் கொடுத்துருக்கோம். ஸோ செம்ம கிளாஸான ஒரு சாரி. ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கும். இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 195 அந்த ரேஞ்ச் வரும். அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ ஒரு அழகான ஒரு சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடுவாங்க, டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஓனா கட் பண்ணி அழகா வச்சுட்டு. ஸோ இப்போ அடுத்த கலர் பாருங்க, ஒயிட் கலர் தான் இந்த சாரி அடுத்தது. ஸோ எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க. ஸோ இதுவுமே உங்களுக்காக வெறும் 195 அந்த ரேஞ்ச் உங்களுக்கு போட்டிருக்கு. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஃபிளவர் டிசைன்ஸ்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு அட்ராக்ஷனான ஒரு கலர் காம்பினேஷனா இருக்கு. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர், ஃபுல்லாமே ஃபிளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. செம்ம கிளாஸான ஒரு சாரி, ரெட் கலர் பார்டர்ல ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்த கலர் பாருங்க, ஃபுல்லாமே ஸ்பார்க்கிளோட இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. ஸோ பவுடர் கிரேப் சாரி உங்களுக்கு வெறும் 195 இந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, போச்சம்பள்ளி காட்டன் சாரி. ஸோ சூப்பரான டசர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு அழகான ஒரு ப்ளூ கலருக்கு அருமையான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு 195 இந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 195 தான். ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர், ஃபுல்லாமே கிரீன்லேயே உங்களுக்கு அழகான ஒரு ஸ்பார்க்கிள் போட்டு ரொம்பவே கியூட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு கிரே கலர்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஸோ இதுவுமே உங்களுக்கு 195 அந்த ரேஞ்ச் தான். அடுத்தது பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலர்ல ஃபுல்லாமே லீஃப் போட்ட மாதிரி ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, போச்சம்பள்ளியில ஒரு சூப்பரான ஒரு சாரி எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுவுமே ஜஸ்ட் 195 அந்த ரேஞ்ச் தான். ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, அழகான காதில எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான பர்பிள் கலர்ல எவ்வளவு ரேட் வித்தது தெரியுங்க? கிட்டத்தட்ட 595 அந்த ரேஞ்ச் வித்தது. இப்போ சேம் அதே ரேட் தான் உங்களுக்காக நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஒரு ஜஸ்ட் 195 அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் கிரேப்ல. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஜஸ்ட் 195 சான்ஸே இல்லை. இது பாருங்க, அழகான பாந்தினில நல்ல கொள்ளு கொள்ளுன்னு இருக்கிற சூப்பரான ஒரு மெட்டீரியல். வெறும் 195 அந்த ரேஞ்ச் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு பீச் கலர்ல ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 195 இந்த ரேஞ்ச் தான் வரும். இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 195 தான். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு ஆரஞ்சு வித் ஒரு அருமையான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன்ல. ஸோ சூப்பரான ஒரு அழகான காம்பினேஷன்ல வெறும் 195 ரூபாய்க்கு. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. 195க்கு சூப்பரான ஒயிட் வித் கிரீன் கலர் காம்பினேஷன்ல செம்ம கிளாஸான சாரி. ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, டிசைனர் சாரில ஒரு அழகான ஒரு ஜக்கார்டு பிளவுஸோட உங்களுக்கு 195 ரூபா தான் உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் உள்ளது. அடுத்தது பாருங்க, அதுலயே பாருங்க அழகான ஒரு கிரீன் கலர்ல. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு டிசைனர் பிளவுஸோட இங்க பாருங்க ஜஸ்ட் 195க்கு. ஸோ சூப்பரான கலெக்ஷன். டிசைனர் பாருங்க, வெல்வெட் பிளவுஸோட கிட்டத்தட்ட 850 விற்கக்கூடிய சாரீஸ் இப்போ உங்களுக்காக வெறும் ஜஸ்ட் 195 ரேஞ்ச் தான் உங்களுக்கு பொறுத்தரேன். ஸோ இப்போ அடுத்து பாருங்க, அழகான ஒரு கிரேப் சாரி. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கிரேப்ல ரொம்பவே அழகான ஒரு சாரி கொடுத்துருக்காங்க. பல்லு பிளவுஸ் எல்லாமே ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்க. ஒரு அழகான ஒரு சாரி கிரீன் கலர், அதுக்கு எவ்வளவு அழகான ஜக்கார்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன், ரொம்பவே கியூட்டான ஒரு காப்பர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. அடுத்த டிசைனர் சாரி பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு அழகான கிரீன் வித் ஒரு அழகான டிசைனர் பிளவுஸோட சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலர். ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ எல்லா கலருமே அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க வெறும் 195 ரூபாய்க்கு. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலர்ல ஒரு அருமையான பிரவுன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே 195 ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம அடுத்தது பார்க்கக்கூடிய என்ன சாரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே 800 900 உள்ள சாரீஸை இப்போ நம்ம பார்க்க போறோம். ஜஸ்ட் 295 தான் கொடுக்க போறோம். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். அதுவுமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சாரி நம்ம பார்த்துடலாம். இந்த ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க, சூப்பரான ஒரு எல்லோ கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. வித் லேஸ் பார்டரோட ஸ்டோன் ஒர்க்கோட இந்த ரேட் கொடுத்துருக்காங்க. ஸோ செம்ம அழகான ஒரு மெட்டீரியல் சொல்லலாம். சூப்பரான ஒரு பேட்டர்னு. ஸோ இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு ஆஷ் கலர்ல ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம், டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு ஸ்பார்க்கிளோட ஒரு சாரி. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ அவ்வளோ அழகான ஒரு டிசைனே சொல்லலாம். எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. செம்ம சூப்பரான ஒரு சாரி தான். இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க.
இப்போ அடுத்தது பாருங்க, செம்ம பியூர் கிரேப்புமா. இது வந்து இத்தாலியன் கிரேப் சொல்லுவாங்க. ஸோ இந்த கிரேப்போட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியுமே உங்களுக்கு 950 அந்த ரேஞ்ச் கிட்ட வரும். ஸோ அதனால தான் சொல்றேன், இந்த ரேட்டு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ இப்போ பாருங்க, அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க பியூர் கிரேப்ல. ஸோ எம்ஆர்பி வந்து ரேட் எவ்வளவு போட்டுருக்கு பாருங்க. உங்களுக்கு குறைஞ்சது வந்து உங்களுக்கு 1150 ரூபா போட்டுருக்கு. உங்களுக்கு 850 ரூபா விற்கக்கூடிய கிரேப் இது உங்களுக்கு வெறும் 295 ரூபா தான் கொடுக்குறோம். ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்காங்க. ஸோ இப்போ பாருங்க, அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான கலெக்ஷன், ஜார்ஜெட்ல ஒரு அழகான ஒரு ஃபிளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகா இருக்கு. ஸோ இந்த கலரையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷனே சொல்லலாம். ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலர். ஸோ சூப்பரான ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ரேட் எல்லாம் ஓன் எவ்வளவு வரும்னு கிட்டத்தட்ட எப்படியுமே குறைஞ்சு சொல்ற 1000 ருபீஸ் மேல வர சாரீஸ் எல்லாமே உங்களுக்காக தான் 290 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, பெரிய பெரிய ஃபிளவர் போட்டு ஒரு அழகான ஒரு ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 785 விற்கக்கூடிய சாரீஸ். இதுவுமே உங்களுக்காக வெறும் 890, சாரி 295 அந்த ரேஞ்சா போட்டு தரேன். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர், அழகான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃப்ளீட் எடுத்தீங்கன்னா ஸோ வேற லெவலில் இருக்க டிசைன்ஸ். மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஸோ சூப்பரான கலெக்ஷன். அடுத்தது பாருங்க, சூப்பரான ஒரு அருமையான டிசைனர் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். ஸோ பேட்ச் பார்டரோட ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல், எல்லாமே யூனிக்கான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ அழகான ஒரு சாரி. ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஷார்ட் டைம்ல ஒரு அருமையான ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, அழகான டிஜிட்டல்ல இது வந்து 850 அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய சாரீஸ். இதுவுமே உங்களுக்காக தான் இப்போ அந்த ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ஜரி ஒர்க்கோட செம்ம அழகான ஒரு சாரி. ஸோ இது மிஸ் பண்ணிடாதீங்க. இதோட ஒரிஜினல் பேஸ் கட்டிங் உங்களுக்கு தலை சுத்திரும். இதோட 1150 ரூபாய் விற்கக்கூடிய டிசைனர் கலெக்ஷன். ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல கொழு கொழுன்னு ஒரு அருமையான ஒரு சாட்டின் பார்டரோட அதாவது விப்புல் பிராண்ட் சாரி உங்களுக்காக இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ வெறும் 295 ரூபா. இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, பார்டர் ஃபுல்லாமே ஹெவி ஒர்க்ல இங்க பாருங்க, 1350 ரூபாய் விற்கக்கூடிய சாரி. இதுவே உங்களுக்காக தான் வெறும் 295 ரூபாய் பொறுத்தவரை நீங்க கொடுக்குற சப்போர்ட் ஒன்லி தான். ஸோ எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. 630 மீட்டர் சும்மா கொழு கொழு இருக்கிற சாரி. அடுத்தது பாருங்க, அவங்க ரம்ஜான் ராணி சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வைர முகுத்தியோட ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். சோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, ஒரு சூப்பரான crepe, pure French crepe. So இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க எடுக்கணும்னா பெரிய பெரிய ஷோரூமுக்கு போங்க, அங்க விம்கோ சாரின்னு சொல்லி கேட்டு பாருங்க. பிராண்டட் விப்போலு, விம்கோ, விஷாலு இதை கேளுங்க, உங்களுக்கே கொடுத்துருவாங்க. ஸோ சூப்பரான ரேட்ல இருக்கும். ஆனா 950 கம்மியா நீங்க இந்த மாதிரி ஒரு பியூர் கிரேப் நீங்க வாங்கவே முடியாது. அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே வீவிங்கோட ஒரு அழகான ஒரு பாந்தினியில கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 295 ரேஞ்ச் வரும். ஃபுல்லாமே டிசைனர் கலெக்ஷன்ஸ் 1350 ரூபாய் விற்கக்கூடிய சாரி கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஃபுல்லாமே டைமண்ட் ஒர்க்கோட ஒரு அழகான ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி, செம்ம கிளாஸான ஒரு சாரி. ஸோ எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு ப்ரோசால வந்து சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க.
நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. பாருங்க எவ்வளவு கிளாஸா இருக்கு பாருங்க சாரி. இதுவுமே உங்களுக்காக தான் 295 ரூபா பொறுத்தரேன். ஸோ அழகான ஒரு டஃபைட்டா சில்க்ல ஒரு டோலாலே ஒரு பிரீமியம் குவாலிட்டி, அதாவது 650 ரூபாய் விற்கக்கூடிய டோலா உங்களுக்கு வெறும் 295 அந்த ரேஞ்ச் பொறுத்தரேன். அடுத்த ப்ரோசால பாருங்க, இத்தாலியன் ப்ரோசா. இது வந்து பாத்தீங்கன்னா நார்மல் ப்ரோசா கிடையாது, பியூர் இத்தாலியன் ப்ரோசால கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ அவ்வளவு கிளாஸா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ், இது வந்து பாத்தீங்கன்னா பல்லு. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு சாரினே சொல்லலாம். அவ்வளவு ஒரு கியூட்டான ஒரு கலெக்ஷனு. அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஜரி பார்டர். ஸோ இது வந்து ஃபாரின் சாரின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாரு, கம்பி சாரி அப்படிம்பாங்க. ஸோ சூப்பரான கலெக்ஷன் தான். 750 ரூபாய் விற்கக்கூடிய கொழு கொழுன்னு உள்ள இந்த கம்பி சாரி இப்போ உங்களுக்காக அந்த ரேட் வரும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வித் 630 மீட்டரோட பிளவுஸோட வந்துடும். ஸோ அதை பத்தி கவலையே இல்லை. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரேப் சாரி. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கிரேப். இங்க பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே 295 ரேஞ்சா பொறுத்தவரை. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு சூப்பரான சாஃப்ட் காட்டன் சாரி. அதுலயுமே உங்களுக்கு ஜரி லைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் பிரிண்டோட ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. அடுத்தது பாருங்க, எதுவுமே ஒரு பியூர் ஜார்ஜெட்ல நல்ல ஒரு அழகான சில்வர் லைன்ஸ் போட்ட மாதிரி சில்வர் டிசைன்ஸ் கொடுத்து ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான டசல்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாமே கம்பி சாரியில செம்ம அழகான ஒரு குவாலிட்டி. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஃபுல்லாமே ஜரி லைன்ஸ் போட்டு ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான உங்களுக்கு ஃபுல் ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பிரவுன் கலரு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இது எல்லாமே உங்களுக்கு 1050 விற்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே இப்போ உங்களுக்காக இப்போ ஜஸ்ட் 295 உங்களுக்கு பொறுத்தவரை. இது உங்க ஆஃபர். நீங்க எவ்வளவு சீக்கிரம் புக் பண்றீங்களோ அந்த அளவுக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஸோ இங்க பாருங்க, இந்த டிசைன்ஸ் பாருங்க, அந்த கட் ஒர்க் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ சூப்பரான ஒரு குவாலிட்டி. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு எம்போஸ் டிசைன் எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான எம்போஸ் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. செம்ம கிளாஸான ஒரு சாரி. ஸோ ஃபண்டாஸ்டிக்கா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு பியூர் ஜார்ஜெட்டு. இங்க பாருங்க, இதெல்லாம் எம்போஸ் டைப்ல பார்டரே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஃபேன்சியா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரிஜினல் பிரைஸ் 985 அந்த ரேஞ்ச் வரும். இப்போ எல்லாமே உங்களுக்காக ஒரே பிரைஸா பிளாட் ஆஃபரா உங்களுக்கு நான் போட்டுருக்கேன். ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, சில்பகலா பிராண்டு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது பிளவுஸ், இது சாரி. செம்ம சூப்பரான ஒரு மெட்டீரியல், பியூர் இத்தாலியன் கிரேப்ல வரக்கூடிய மெட்டீரியல் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு. ஸோ ஃபுல்லா ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஒன் டே ஆஃபர்னே சொல்லலாமா. இந்த ஒன் டே ஆஃபருக்கு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்கேன். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு பிளவுஸ் டிசைன்ல ஒரு அழகான ஒரு சாரி, செக்குடுல ஒரு அழகான ஒரு பிளவுஸ் டிஜிட்டலோட கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக போட்டு முடிச்சுட்டு இதுல எது வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி அவைலபிள் கிடைக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷனோட கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.